Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாளைக்கு ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நம்ம வீட்டில் நடக்க போகுது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு நான் கிளம்புனேன். என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்குறேன்னு பார்க்கலாம் வாங்க. மழை வந்து பார்த்திங்கன்னா அந்த புயல் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, புயலெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓரளவுக்கு மழை இல்லை. இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் அப்படியே மழை பெஞ்சு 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 பாசானே பிடிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், கச கசன்னு தான் இருக்குது. துணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துவைச்சி காய போட முடியல, காஞ்ச துணி எடுத்து வைக்க முடியல. ஈரோட்டில் இருக்கிற எனக்கே இப்படின்னா சென்னை, கடலூர், காஞ்சிபுரம் இந்த ஏரியாவில் இருக்கிற உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது? பயங்கர மழையாக தான் இருக்கும். எல்லாருமே சேஃபாக பத்திரமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். துணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் காஞ்சிருந்தது. காஞ்ச துணியை மட்டும் எடுத்து மடித்து வச்சுருக்கேன், இன்னும் எடுத்து உள்ளே வைக்கல. மற்றபடி வீட்டு வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 1:45 ஆகுது. இவ்வளோ நேரம் வரைக்கும் கொஞ்சம் வேலைகள் எல்லாம் இருந்தது. இப்போ எல்லா வேலையுமே முடிஞ்சுது, வீடும் க்ளீனாக இருக்குது. இப்போ போய் கடையில் வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். கிச்சனுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. காலையில் செஞ்சதெல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போது நானும் சாப்பிட்டேன். காலையில் செஞ்ச கொஞ்சம் சாதம் மட்டும் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரசம் இருக்குது, அவ்வளோதான். மீதி எல்லாமே காலி ஆயிடுச்சு. நாளைக்கு பிரியாணி செய்கிறதுக்கு அரிசி எடுத்துகிட்டு வந்தோம். இந்த அரிசியை வந்து இன்னும் டப்பில் கொட்டி வைக்கணும். டப் வந்து பார்த்திங்கன்னா பழைய அரிசி ஸ்டாக் முடிஞ்சிருச்சுன்னு கழுவி கமுத்தி இருக்குது. டப்பில் கொட்டி வைக்கணும், அவ்வளோதான். இனி கடைக்கு கிளம்புறேன். போயிட்டு என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்குறேன்னு பார்க்கலாம் வாங்க.
என்ன வாங்குறதுக்காக மெயினாக கடைக்கு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி தேசா வந்து வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்தேன். நம்ம வீட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. ஒரு 10 கிலோ பிரியாணி போடுறது, 10 படி அரிசி போட்டு 10 படி 10 கிலோக்கு கறி போடுறது, அந்த மாதிரி தான் பெருசாக இருக்குது. எனக்கு வந்து வீட்டுக்கு நார்மலாக செய்யறதுக்கு ஒரு சிம்பிளாக சின்னதாக வேணும், அது வந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கடைக்கு வந்து வந்தேன். நிறையா சைஸஸ் வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் பயங்கரமான சைஸஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப குட்டி அரைப்படி அரிசி போட்டு செய்யாததுலேருந்து இருந்தது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸ் சரியாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. இதில் வந்து ஒரு 4 புடி அரிசி போட்டு ஒரு 4 புடி கறி வந்து போடலாம். ஒரு 8 புடி வந்து வேகும், 9 புடியே தாராளமாக வேகும், ஆனால் உள்ளடங்க இருக்கும். இந்த சைஸ் வந்து எனக்கு சரியாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதுலேயே கொஞ்சம் அந்த வெயிட் வித்தியாசம் வரும் பார்த்தீங்களா. வெயிட் வந்து நல்லா வெயிட்டாக எடுத்துட்டோம்னா அந்த பாத்திரம் ரொம்ப நாளைக்கு கிடக்கும். கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருந்தால் ஓட்டை விழுந்துடும். அதனால் கொஞ்சம் நல்லா வெயிட்டாகவே குவாலிட்டியாகவே கொடுத்துருங்கக்கா அப்படின்னு சொன்னேன். அக்காவும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தாங்க. 2 வெரைட்டி வந்து கொடுத்தாங்க. எனக்கு அதில் ஒன்று பிடிச்சிருந்தது, அதே வந்து எடுத்துட்டேன்.
இதாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சிம்பிளாக ஒரு 10 பேர் 15 பேர் மட்டும் நம்ம வீட்டில் சேர்றோம், அம்மா வீடெல்லாம் வர்றாங்க, நம்ம 10 பேர் 5 பேர் சேர்றோம்னா நமக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே சரியாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்கிறது மேலே லாஃப்டிலிருந்து இறக்கிட்டு எடுத்து செஞ்சுட்டு அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அதனால் இந்த சைஸாக இருந்தால் சரியாக இருக்கும். ஒரு சிக்கன் வறுக்கிறதா இருந்தாலும் சரி, நான்வெஜ் செய்கிறது, வெஜிடேரியன் எதுக்குனாலும் இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக இருந்தால், வெளியில் ஒரு ஒத்தை அடுப்பு இருக்குது, வெத்தை அடுப்பு வந்து ஒன்று பெருசு வச்சுருக்கேன், அதில் வச்சு டக்குன்னு சமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டு வாங்கணும்னு தான் வந்தேன். ஃபைனலாக இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்புறம் அதில் 2 வெரைட்டி கொடுத்தாங்க, ரெண்டில் எதுன்னு பார்த்துட்டு ஒன்றை செலக்ட் பண்ணி வாங்கிட்டேன். இந்த மாதிரி பிரியாணிக்கு செய்கிறதுக்கு இல்லைன்னா ஒயிட் ரைஸ் செய்கிறதுக்கெல்லாம் குண்டா வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு மேட்சிங்காக ஒரு தட்டு வந்து அதே கடையிலேயே மேட்சிங்காக பார்த்து வாங்கிட்டு வந்துருங்க. வீட்டில் இருக்கிற தட்டு சரியாக இருக்குன்ட்டு வந்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் வந்து வெளியில் போகுது. ஏர் போச்சுன்னா அப்புறம் அந்த பிரியாணி எல்லாம் தம் போடும் பொழுது சரியாக இருக்கிறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏர் வெளியே போகாத அதுக்கேற்ற மாதிரியே மேட்சிங்காக ஒரு தட்டு வாங்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நான் வந்து அதுக்கு மேட்சிங்காக ஒரு தட்டும் வாங்கிட்டேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலக்கிற கரண்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதுவுமே வந்து ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அது வந்து ஒன்று வாங்கிட்டேன். இது எல்லாமே சேர்ந்து வாங்கினதுக்கு ஒரு 1200 அந்த ரேஞ்சு தான் வந்துச்சுங்க. இந்த பிரியாணி பாட்டு நல்ல வெயிட்டாக இருந்தது. ப்ளஸ் ஒரு தட்டு, அந்த கரண்டி எல்லாமே சேர்ந்து வாங்குறதுக்கு 1200 அந்த ரேஞ்சு தான் வந்துச்சு. எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா 4 ரோட்டில் அம்மன் பாத்திர கடை இருக்கும் இல்லைங்களா, கணபதிபாளையம் 4 ரோட்டில், அங்கே தான் வாங்கினேன். அதே கடையில் நம்மளோட டைல்ஸ் கிணறும் இருக்குது. நிறையா பேர் வந்து வாங்கினீங்கன்னு சொன்னாங்க. டைல்ஸ் கிணறும் இருக்குது. நீங்கள் ஷிப்பிங் எல்லாம் எதுவுமே இல்லாமல் அங்கே போயும் வாங்கிக்கலாம். ஃபைனலாக ஒரு வழியாக பாத்திரம் வந்து வாங்கிட்டேன். ரொம்ப நாள் ஆசை இந்த பாத்திரம் வந்து சின்னதாக வீட்டுக்கு ஏற்ற மாதிரி காம்பேக்டாக வாங்கணும் அப்படின்ட்டு வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பிரியாணி மசாலா, பிரியாணி தாளிப்பு மசாலா என்னென்ன வேணுமோ அந்த ஐட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கூடையில் வாங்கி போட்டு வந்தாச்சு. மழை பெஞ்சிட்டே இருந்தது ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி எல்லாம். பெட்ஷீட்டெல்லாம் ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல்லே அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, அதனால் அதெல்லாம் துவைச்சி போடலாம், இன்றைக்கி தான் அப்படியே வெயில் லைட்டாக எட்டி பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பார்த்திங்கன்னா துவைச்சி போட்டேன். நல்ல வேளை காஞ்சிருச்சு. மழையெல்லாம் எதுவுமே வந்து நனைஞ்சிருமோ அப்படின்னு நினச்சேன். இல்லைங்க, நல்ல வேளை காஞ்சிடுச்சு. சரி, வாங்கி அந்த பொருளெல்லாம் கொண்டுட்டு போய் இனி எடுத்து வச்சிடலாம். நாளைக்கு என்ன விசேஷம்னு சொல்லவே இல்லையே கௌரி, இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க அப்படியே என்ன விசேஷம்னு சொல்கிறேன்.
ப்ரோக்ரஸ் கார்டா?
ஐயா
ஐயோ ஐயோ, போதும் போதும், சரிப்பா. 8 ரேங்க் ரேங்க் அப்படியே வாங்க பார்க்கலாம்.
ப்ரோக்ரஸ் கார்டு கொடுத்துருக்காங்க சுகஸ்திக்கு. இது June monthly test third rank, first மிட்டமில் first rank, quarterly எக்ஸாமில் 6th rank, இப்போ செகண்ட் மிட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா 8th rank. Already mark sheet காமிச்சிருந்த சுகஸ்தி இது. இப்போ ப்ரோக்ரஸ் கார்டு கொடுத்துருக்காங்க. Can do better அப்படின்னு என்ன சுகஸ்தி? இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கணும், இன்னும் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க மேம். ஓகே, ஓகேவா? ஓகே, சரி, ஓகே, இந்தா சூப்பர். ஓகே, பாய். கொண்டு டியூஷன் மேம்கிட்ட காமி. ஆ, மார்க் ஷீட்டை மட்டும் காட்டினீங்க, சைன் போடலையான்னு கேட்பீங்க. சைன் வந்து ஹஸ்பண்டும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் வந்து சைன் போடுவோம். சரி, அவரும் வந்து பார்க்கட்டுங்கிறதுக்காக கொடுத்து விட்டாச்சு. காலையில் சோள தோசைக்கு வந்து மாவு வந்து ஆட்டி வச்சுருந்தேன். சிகப்பு சோளம் வெள்ளை சோளம் ரெண்டுமே போட்டு சோள தோசைக்கு மாவு ஆட்டி வச்சுருந்தேன். நல்லா சூப்பராக பொங்கி வந்துருச்சு பாருங்கள். மழை வேறு கொசு கொசுன்னு பேஞ்சிட்டே இருக்குது, கிளைமேட் சில்லுன்னு இருக்குது. மாவு புளிக்குமோ புளிக்காதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் வச்சுட்டு போனேன். ஆனால் நல்லா பொங்கி வந்துருச்சு. டியூஷன் போகிறதுக்கு முன்னாடி குட்டீஸ்க்கு ஒரு 2 தோசை ஊற்றி கொடுத்தோம்னா சாப்பிட்டு போயிடுவாங்க. டியூஷன்லேருந்து வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8:10 8:15 அந்த டைமிங் ஆகிடும். அது வரைக்கும் பசிக்கும். ஸ்நாக்ஸும் கொடுப்பேன். பட் இருந்தாலும் ஏதாவது தோசை இல்லை சாப்பாடு அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, சாப்பிட்டு போனாங்கன்னா கொஞ்சம் வயிறு வந்து ஃபுல்லாக இருக்கும். எப்பவும் போல தான், ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் நடக்கிற அதே கதை தான். சன்சி வந்து ஸ்கூல் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த டிஃபன் பாக்ஸு இதெல்லாமே வந்து கழுவிட்டுருக்கா. அது எல்லாமே எடுத்து போடுற வேலை மட்டும்தான் சுகஸ்தியோட வேலை. கழுவுற வேலை சுகஸ்தி வேலை கிடையாது, அது சன்சி வேலை. சன்சி வந்து கழுவிட்டுருக்கா. காலையில் ஆட்டின மல்லித்தலை சட்னி வந்து இருந்தது. அந்த சட்னியை வந்து எடுத்து வச்சுருந்தேன். அது கூட வந்து இப்போ தோசையை ஊற்றி கொடுத்துட்டேன். மல்லித்தலை சட்னியும் இந்த தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்குமோ நல்லா இருக்காதோன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். தக்காளி சட்னி தான் நல்லாயிருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் மல்லித்தலை சட்னியும் டேஸ்ட்டாக இருந்தது. உப்பு பருப்பு வெறும் பருப்பு கடைவோம் இல்லைங்களா, அந்த உப்பு பருப்புக்கு இந்த தோசைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை சுட்டாச்சு. சரி, அப்படியே வாங்க, நாளைக்கு என்ன ஃபங்க்ஷன்னு சொல்லிடுறேன். வீட்டில் எப்பவுமே ஆஃபீஸில் வேலை செய்கிற பிள்ளைங்களுக்காக எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து செய்வோம் அடிக்கடி. முன்னையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸி ஷெடியூலாக போனங்காட்டி செய்ய முடியலை. சரி, அதனால் செய்யலாமா அப்படின்னு பிள்ளைங்க எல்லாத்துட்டையும் கேட்டோம். ஒருத்தர் வியாழக்கிழமை கறி சாப்பிட மாட்டேங்கிறாங்க, இன்னொருத்தங்க வெள்ளிக்கிழமை, இன்னொருத்தங்க சனிக்கிழமை, இந்த 3 நாளும் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் திங்கள் செவ்வாய் புதன் ஃபிக்ஸ் பண்ணோம்னா அதில் அமாவாசை ஒரு நாள் வந்துடுது, அமாவாசைக்கு சாப்பிட மாட்டேன், பௌர்ணமிக்கு சாப்பிட மாட்டேன்னு இதே இதாக இருந்தது. சரி, கடைசியாக ஒரு நாள் ஃபைனலாக பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் நாங்கள்.
செட்டப் கெட்டப் எல்லாமே ரெடி. இன்னைக்கு நான் தான் சமைக்க போகிறேன். ஒரு 10 பேர் வருமா? பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா 6 பேர், இங்கே ஒரு அக்கா 7, நான் ஒன்று 8, அப்புறம் என் ஃபேமிலியில் ஒரு 3-4 பேர், ஒரு 10 பேர் 12 பேர்த்துக்கு இன்னைக்கு நான் தான் சமையல். 4 பேர்த்துக்கு தான் இது வரைக்கும் சமைச்சிருக்கேன். 4 பேர் ஒரு 5-6 பேர்த்துக்கு தான் சமைச்சிருக்கேன். 10 பேர்த்துக்கெல்லாம் சமைச்சது கிடையாது. என்னோட லைஃப் ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட் டைம் என்னைக்கு தான் சமைச்சு பழகிறது சொல்லுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம்.
ஃபஸ்ட்டு சிக்கன் கிரேவி செஞ்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி போட போகிறோம். ஆமாம் தானே மணி? இங்கே ஒரு கட்டளை வச்சிடலாமா தணல் தாங்கிறதுக்கு? அப்போ தானே இதாகும். கட்டளை வேறு உடச்சு போட்டோமே, இருந்த ஒரு கட்டளையும் உடச்சணும் தானே.
ஆகாதுங்களா வைக்கிறது கூட?
ஐ படப்படன்னு பொரியுது. 1.5 கிலோ கறி என்னமோ குழந்தை கிடக்குறாப்புல கிடக்குறதுக்குள்ள எந்த ஊர் வந்து வாருங்குதே. 1.5 கிலோ கறிங்கக்கா, குண்டா பெருசா இருக்குதுக்கா. போதும். ஃபர்ஸ்ட் டைம் நான் கொஞ்சம் அதிகமான பேர்த்துக்கு சமைக்க போறேன். எங்க பிள்ளைங்க தான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ரிவ்யூ சொல்ல போறாங்க. ஆனா இந்த குண்டா யூஸ்ஃபுல் தான். எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இத்தா சொட்டு குண்டா, அது ரொம்ப பெருசா இருக்கும், அதுதான் வச்சிருக்கேன். அதே ஒவ்வொரு டைமும் எடுத்து இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணும்பொழுது ரொம்ப பெருசா இருக்குது. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஒரு 10 பேத்துக்கெல்லாம் பிரியாணி போடுறோம்னா இந்த குண்டா கரெக்டா இருக்கும். குண்டா, தட்டு, இந்த கரண்டி எல்லாமே சேர்ந்து 1200 1150 தான் வந்துச்சு. ஒரு டைம் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு லைஃப் லாங்க்கு கரெக்டா போயிடும். சிக்கன் கிரேவியாவது கொஞ்சம் அதிக பேத்துக்கு நான் செஞ்சிருக்கேன். ஆனா பிரியாணி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தம் போட்டு செஞ்சதே இல்லை. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம். என்னைக்கு தான் நம்ம செஞ்சு பழகிறது சொல்லுங்க. வாவ், தல தலன்னு கொதிக்குது. எப்பட்றா சுண்டோணுங்கக்கா, நல்லா சுண்டோணும்.
நல்லா
ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும்.
யாருமே வரல, ஒருத்தி மட்டும் நீ.
எங்க அவங்களாம்
ஏ வா பிரியா.
ஃபர்ஸ்ட் கிரேவி எனக்கா?
வாங்க பாருங்க.
அதனால
எப்படி எங்க எல்லாம் ஹாய் சொல்லுங்க.
ஹாய், பிரைட்டா தெரியுதுண்ணா. எல்லா கேமராவும் நான் மட்டும் தான் ரொம்ப கருப்பா தெரியுது.
உன்னை யாரு நைட்டி விட்டதுக்காக்கா சொல்லிதான் விட்டோம். நைட்டி எடுத்து விட்டோம்.
போதுமா? ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும்.
சொல்லவே இல்லை என்கிட்ட.
பேச விட்டுமா?
தெரியாம எடுக்கிறத நீங்க ஒரு வாஸ் போட்டுக்கங்க.
நான் கீரர் பரம்பரையை சேர்ந்தவங்களாட்ட தெரியுது. இப்ப நான் மட்டும் கொடுத்தா நக்க மாட்டேன்.
<laughs>
அக்கா மட்டும் கொடுத்தா நக்க மாட்டேன்.
வாய்ஸ் வராது.
அப்புறம் இல்ல, என்ன இது சொல்ல இல்லக்கா, அவ கொடுக்காத, அவளுக்கு கொடுக்க வேணாம். நீ போ. பாருங்க,
இந்த அக்கா ஜூம்ல காமிங்க.
காரம் கொஞ்சம் போடணுமாங்கக்கா?
காரம் போதும், உப்பு கொஞ்சம் கறிக்குது.
உப்பு இல்ல.
இல்லாட்டி தேங்காய் திருவி போட்டுக்கலாங்க.
பிரியாணிக்கு உப்பு கம்மியா போட சொன்னாங்க.
போதும், லைட்டா உப்பு கறிக்குது தான்.
போதும் போதும் போதும். மல்லித்தூள் கொஞ்சம் போட்டா உப்பு போதுங்களா?
அரிசி போட்டதுக்கப்புறம் உப்பு கம்மி பண்ணிக்கோங்க. அக்கா இது கிரேவி.
கிரேவிக்கா?
உருளைக்கிழங்கு போட்டீங்கன்னா உப்பு கரெக்டாக.
கொஞ்சம் தேங்காய் பால் போட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
உருளைக்கிழங்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஐடியா சொல்றாங்கக்கா.
இல்லை, உருளைக்கிழங்கு போடலாம். உருளைக்கிழங்கு போட்டால் குறைஞ்சிரும். ரெண்டு காய் அரிச்சிக்கோங்க. போய் போய் கழுவிட்டு ரெண்டு காய் அரிச்சிக்கோங்க.
சூப்பராக இருக்கும். ஆனால் கிரேவி
கிரேவியில் கொஞ்சமாக உப்பு அதிகமாக போச்சு. பிரியாணிக்கு வேறு உப்பு போடுவோங்களா? ஒயிட் ரைஸாக இருந்தால் கூட அப்படியே பெனஞ்சு சாப்பிட்டா சரியாக போகும். ஒயிட் கிரேவி பிரியாணிலையும் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு வந்து வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 உருளைக்கிழங்க டக்குன்னு கட் பண்ணி போட போகிறோம். இது வந்து உப்பை எடுக்குதா இல்லையான்னு தெரியல. ஆனால் உப்பை எடுக்கும். வீட்டு சமையலையெல்லாம் நான் செஞ்சுருக்கேன். இப்போ சிக்கன் கிரேவியா இல்லை உருளைக்கிழங்கு கிரேவியான்னு தெரியல. ஒரு 2 உருளைக்கிழங்க கட் பண்ணி போட போகிறோம். உப்பு கொஞ்சம் அதிகமாக போனதுனால கட் பண்ணி தோல் உரிச்சாச்சு, போட்டுறேன். இது ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. லைட்டாக இத்தினூண்டு அதிகமாக போச்சு. கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 2 உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம். இனி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஒரு 2 நிமிஷத்தில் கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடும். சிக்கன் கிரேவி ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும் வச்சு. இந்த அடுப்புங்காட்டி நல்லா டக்குன்னு வெந்துருச்சு. உப்பு குறைஞ்சிக்கிச்சு. 2 உருளைக்கிழங்கு தானே போட்டோம், அதுக்கே. இங்கே பாருங்க, கிரேவி நல்லா தலை தலைன்னு சூப்பராக இருக்குது. சிக்கன் நல்லா பூவாட்டம் வெந்து வந்துருச்சு. Wow, super. Chicken டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கு. வாங்கி நீங்கள் சாப்பிட்டு பாரு. இந்தா சுடுது. வெந்துச்சு தானே? ஓகேவா? ம் ம் நல்லாயிருக்கு. இப்போ இதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக இருக்குதா? செம்மையாக இருக்குது. பார்த்தாவே தெரியுதா? 2 உருளைக்கிழங்கு தான் போட்டோம், அந்த காரத்தையும் எடுத்துருச்சு. ஓகே, மல்லித்தலை தூவி இதை இறக்கிடலாம். இறக்கிட்டு இதே அடுப்பில் அப்படியே இது வச்சுக்கலாம். குறைஞ்சிருச்சு இப்போ. ஓகே, கிரேவி செஞ்சுட்டோம். இந்த லாஸ்ட் சட்டியில் இருக்கிறது தான் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது காலையில் செஞ்ச சாப்பாடு. இதை அப்படியே போட்டு இந்த சட்டியில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றது தான் நல்லாயிருக்கும். காலைக்கு சாப்பாடு மீதி இருந்ததா அதை போட்டு இப்போ பிணைஞ்சு பிள்ளைங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட போகிறோம். லைட்டாக சுடுது.
ஆ சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பாரு, டேஸ்ட் பார்க்கலாம். பா அப்படியே புளி டேஸ்ட்டு. எல்லாத்துக்கும் ஒரு உருண்டையை உருட்டி கொடுக்க போகிறேன். டை போட்டுக்கிட்டு இருக்கோம். டையும் வேக்ஸ் பவுடரும் நிறைய ஆர்டர். வேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் அவுட்டு. டை இன்னைக்கு தான் வந்து ரெடி பண்ணணும், போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் இது சிக்கன் செஞ்சுட்டேன், அந்த சட்டியில போட்டு கிளறுவோம்ல, அதுல கிளறுனேன். தாங்க சூப்பரா இருக்குது.
செம்ம டேஸ்டா இருக்கு.
அதுதான் செம டேஸ்டா இருக்குது.
கன்னத்தில் முத்தத்தின் ஏறம் அது காயவில்லையே, கண்களில் ஆனந்த கண்ணீர் அது யாராலே? கண்டேன் கழுத்தை பார்த்தால் மனமாகவில்லையே, காதலன் மடியில் பூத்தால் ஒரு பூ போலே. மன்னவனே உன் விழியால் பெண் விழியை மூடு, ஆதரவாய் சாய்ந்து விட்டால் ஆரிரரோ பாடு, ஆரிரரோ இவர் யார் எவரோ பதில் சொல்வார் யாரோ.
கிரேவி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி தாளிச்சு விட்டுட்டோம். சிக்கன் ஒரு ஆஃப் குக் வெந்ததையும் ரைஸை போட்டுடலாம். இது ஆம்பூர் ஸ்டைல் பிரியாணியா, அந்த பிரியாணியா, இந்த பிரியாணி எல்லாம் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரியாணி, எனக்கு செய்ய தெரிஞ்ச ஒரு பிரியாணி, அதுதான் செஞ்சிட்ருக்கேன். நான் வந்து பிரியாணி ஒரு 5-6 பேத்துக்கு சமைச்சிருக்கேன். ஒரு 10-15 பேத்துக்கெல்லாம் இது வரைக்கும் செஞ்சதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்புறம் தம் போட்டு செய்யறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது வரைக்கும் எனக்கு செஞ்சதே கிடையாது. ஒயிட் ரைஸ் கூட தம் போட்டு செஞ்சது கிடையாது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் கூட குக்கரில் தான் வைப்பேன், இந்த மாதிரி வடிச்சது கிடையாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். செஞ்சு பழகுவோம் வாங்க. எப்போ இதெல்லாம் செஞ்சு பழகிறது.
கணக்காக இருக்குது இது. இந்த குண்டா 2 கிலோ சிக்கன் 2 கிலோ அரிசி போட்டு வேக வைக்கிறதுக்கு கணக்காக இருக்குது. இங்க பாரு. Biryani chicken leg piece biryani, Gowri biryani, Gowri biryani. Biryani நல்ல கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சாப்பாடு இப்போ முக்கால் பதம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வாழலையை போட்டு தம் போட போகிறோம். வாவ், பார்க்குறதுக்கே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வாழலையை வச்சு தம் போட்டுடலாம். ஃபைனல் கச்சுன்னு போட்டுடலாம். தம் போட்டு தட்டு வச்சு நல்லா கிச்சுன்னு மூடிடலாம். மூடி இதில் வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணி காய வச்சு எடுத்தாந்துருக்கோம். அந்த சுடுதண்ணியோட மேலே தம் போட்டோம்னா நல்லா இதாகிக்கணும்னாங்க. அதனால் சுடுதண்ணியோட தண்ணி மூட தேவையில்லை, அப்படியே இருந்துக்கிட்டோம். ஓகே, அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தம் போட்ட வாக்கிலேயே இருக்கட்டும். ரெடி. இப்போ ஆல்மோஸ்ட் பிரியாணி ரெடி. இன்னொரு 15 நிமிஷத்தில் ரெடி ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வாங்க தம் எடுக்கிறேன். பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு எனக்கு வேறு ஒரே யோசனையாக இருக்குது. பார்ப்போம். விதை விதையாக இருக்குமா சாப்பாடு, குழஞ்சு போயிருக்குமா, நல்லா இருக்குமா, ஆயிரம் யோசனை மனசில். வாழை இலை பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. ஓ, நல்லா கரெக்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இங்கே வந்து காட்டே பண்ணி, இங்கே வந்து பாரு. ஓகே தான். Not bad, not good. First டைமுக்கு சாப்பாடு ஃபஸ்ட்டு வெந்திருக்குதான்னு பார்க்குறோம். விதை விதையாக போயிடுச்சுன்னா நல்லா வெந்துருச்சு, பூவாட்டம் வெந்துருச்சு. அப்பா ஐயோ சாமி, ஒரே யோசனையாகவே இருந்தது. இங்கே நல்லா வெந்துருச்சு, தெரியுதா? குழஞ்சு போனாலும் பரவாயில்ல, விதை விதையாக்கே இருந்துருப்போம் அப்படின்னு தான் எனக்கு யோசனை. டேஸ்ட் பார்க்குறேன்.
Not bad, நல்லா தப்பா இருக்கு. ஓகே, நல்லா உள்ள வரைக்குமே இஞ்சி இருக்கு. இன்னொரு 10 நிமிஷம் அப்படியே போட்டு மூடி வச்சிடலாமா? அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு, அப்போ தான் நல்லா பிடிக்கும். இப்போ அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சிம்மில் வெந்துட்டு தான் இருக்குது. இப்போ கரெக்டாக இருக்குது. இதை அப்படியே மூடி போட்டு இதே ப்ராசஸை இன்னொரு 10 நிமிஷம் அப்படியே தம் விட்டுறலாம். அதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். வாவ், நானும் பிரியாணி செஞ்சுட்டேன் மக்களே. இனி தம் பிரியாணி தான் வீட்டில், அடிக்கடி தம் பிரியாணி தான். அப்பா, ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். வாவ், வந்து பாருங்க, சூப்பர். உதிரி உதிரியா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. மணி ஒரு 10 நிமிஷம் அண்ணனுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? நம்ம சாப்பிட்டோம்னா 1 மணி நேரம் ஆகி போயிடும்.
பிரியாணி கம்பெனியில் செய்கிறேன்னு சொன்னதையுமே ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு சரி மதியம் சாப்பாடு கொடுத்து விட்டுரு அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு கொண்டு போய் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துட்டு நாங்கள் எல்லோரும் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணோம். அப்புறம் பிள்ளைங்க தான் அக்கா ஒரே இலையில் போட்டு சாப்பிட்லாமா நல்லாயிருக்குன்னாங்க. ஓடி போய் ஒரு இலையை பெரிய இலையாக அறுத்துக்கிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இலையாக வந்து பார்த்திங்கன்னா அறுத்துட்டு வந்துட்டோம். நிஜமாகவே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இது வரைக்கும் இந்த தம் போட்டு நான் வந்து செஞ்சதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாரும் சேர்ந்து உட்காந்து ஒரே இலையில் சாப்பிடும் பொழுது அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. முட்டை சிக்கன் பிரியாணி, அது கூட சிக்கன் கிரேவி நல்லா பெரட்டி சாப்பிடும் பொழுது சூப்பராக இருந்தது. இனி மந்த்லி ஒரு டைம் இது மாதிரி வந்து ஆஃபீஸில் கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் இங்கேயே வந்து செஞ்சு எல்லோரும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பிளான் வந்து பண்ணியிருந்தோம். காலையில் செய்யும் பொழுதே சேர்த்தி போட்டு தான் செஞ்சோம். மதியம் நாம் எல்லாரும் சாப்பிட்டு எல்லாத்தோட சுட்டி குட்டீஸும் வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து வந்துடுவாங்க. எல்லாரும் அவங்க எங்கள் குழந்தைங்கள போய் 4 மணிக்கு போய் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. மறுபடியும் 5:30க்கு ஆஃபீஸ் முடிஞ்சு போகும் பொழுது அப்புறம் தான் குட்டீஸ் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அந்த அந்த 1.5 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தோட சுட்டி குட்டீஸும் நம்ம ஆஃபீஸில் தான் இருப்பாங்க. அதனால் குட்டீஸ் எல்லாம் சாயந்தரம் வர்றாங்கல்ல, அவங்களுக்கும் சேர்ந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணியிருந்தோம். அதே போல் சாயந்தரம் போய் சுட்டி குட்டீஸ் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டோம். அக்கா நம்ம சாப்பிட்ட மாதிரி குட்டீஸ் எல்லாத்துக்கும் ஒரே இலையில போட்டுடலாமான்னு கேட்டாங்க பிள்ளைங்க. ஒரே இலையில குட்டீஸ் எல்லாத்துக்கும் போட்டு விட்டு அவங்களையும் லைனாக உட்கார வச்சாச்சு. இப்போ அவங்களும் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. இந்த அனுபவமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. நானுமே ஒரு 10-15 பேர்த்துக்கு சாப்பாடாக்குற அளவுக்கு பார்த்திங்கன்னா எக்ஸ்பர்ட் ஆகிட்டேன். அதுவுமே எனக்கு வந்து ரொம்ப இதாக இருந்தது. இனி அடுத்த மாதம் இதே போல் ஒரு காம்போவில் கண்டிப்பாக நாங்கள் ஆஃபீஸில் செய்வோம். செய்யும் பொழுது சொல்கிறேங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.